ஆரணியில் பட்டுச்சேலை வியாபாரிகளிடம் 1 கோடி ரூபாய்க்கும் மேலாக மோசடி செய்த மாமண்டூர் நபர் மீது நடவடிக்கை எடுக்குமாறு பாதிக்கப்பட்டவர்கள் மீண்டும் போலீசில் புகார் அளித்துள்ளனர். Tiruvannamalai மாவட்டம் ஆரணி அடுத்த மாமண்டூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் NR Shanmugam. இவர் ஆரணியில் உள்ள பட்டுச்சேலை விற்பனையாளர்களிடம் பட்டுச்சேலைகள், நூல்கள் உள்ளிட்டவைகளை கடனாக வாங்கி வியாபாரம் செய்து வந்துள்ளார். நாள்தோறும் சேலைகளை வாங்கியதால் விற்பனையாளர்களும் நம்பி அவருக்கு அதிக அளவில் சேலைகளை கொடுத்துள்ளனர். ஆனால் நாளடைவில் அதற்காக அவர் கொடுத்த காசோலைகள் பணமில்லாமல் திரும்பியுள்ளன. இதனால் அதிர்ச்சியடைந்த வியாபாரிகள் நேரில் சென்று சண்முகத்திடம் பணத்தை கேட்டபோது அடியாட்களை வைத்து மிரட்டுவதாக அவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
பிரபு சில்கஸு மளிகை வச்சுருக்கிறேன். சேலை உற்பத்தி பண்ணி தயார் பண்ணி கொடுத்துன்னு இருக்கிறேன். ஒரு வருஷத்துக்கு முன்னே என்ஆர்எஸ் சண்முகன்றவர் சேலை வந்து கொள்முதல் செய்யத்தான் வாங்கி போனார். சரின்ட்டு அவர்கிட்ட சேலை கொடுத்தேன். ஒரு 15 நாளில் பேமெண்ட் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினார். கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆகி ரூபா தரல. கிட்டத்தட்ட 7 லட்ச ரூபா அளவுக்கு கொடுத்துருக்குறேன். ஒரு 2 லட்ச ரூபா அவ்வப்போது கொடுத்தாரு. மீதி 5 லட்ச ரூபா சில்லறை இன்னும் கொடுக்கல. ஒரு வாரத்தில் தரேன்னாரு. செக்கும் கொடுத்துட்டு போனார். செக்கு ஒன்று கூட பாஸ் ஆகலை, ரிட்டர்ன் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நானும் அவர் வீட்டுக்கு எத்தனையோ முறை போயிட்டு வந்தேன். என்னால் முடியல. நானும் ஒரு ஹாண்டிகேப்டு.
ஆரணி தாலுக்காவில் மாமண்டூரில் வந்து என்ஆர் சண்முகம்னு சொல்லிட்டு அவங்க தம்பி தினகர், அவங்க மிஸ்ஸஸ் வந்து ரம்யா, இவங்க 3 பேரும் சேர்ந்து எல்லாத்தையுமே சேலை பர்ச்சேஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஒரு வருஷமாக எல்லாத்தையுமே இப்போ பர்ச்சேஸ் பண்ணிகிட்ருக்கு. இன்றைக்கி வந்து யாருக்கும் ரூபா கொடுக்காம ஏமாற்றிட்டு இருக்காரு. எப்போ போனாலும் வீட்டில் ஆள் இருக்க தெரியாது, ஃபோன் எடுக்க தெரியாது. அப்படியே ஃபோன் எடுத்து பேசினாலும் நான் வெளியில் இருக்கிறேன், இங்கே இருக்கிறாங்கன்னு ஏமாற்றிட்டு இருக்காரு. அதாவது 1 கோடியே 10 லட்சம் வந்து எல்லாருக்கும் பேமெண்ட் தர வேண்டியது இருக்குது. மொத்தம் 9 பேர் மனுதாரர். ஒவ்வொருத்தரும் ஆரணி டவுனில் இருக்கிற வில்லேஜில் தான் இருக்கிறாங்க. ஆரணி டவுனில் 2 பேர், கிராமத்தில் வந்து ஒரு 7 பேர் இருக்காங்க. டோட்டலாக சேர்த்து 1 கோடியே 10 லட்சம் தரணும். எப்போ போய் ஃபோன் போட்டாலும் ஃபோன் எடுக்கல, ஒரு ஆள் இருக்க மாட்டேன்றாரு. ஃபோன் போட்டு மிரட்டுறாரு எல்லாரையும்.
1 கோடியே 10 லட்சம் வரையிலான மோசடி குறித்து ஏற்கனவே ஆரணி காவல் நிலையத்தில் பாதிக்கப்பட்டோர் புகார் அளித்துள்ளனர். ஆனால் நடவடிக்கை எடுக்காததால் Tiruvannamalai யில் உள்ள மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் சண்முகம் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி மீண்டும் புகார் கொடுத்துள்ளதாக தெரிவித்தனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.